மகரம். இந்த மகர ராசிக்கு ஏற்கனவே 4லேருந்து சிரமங்களை தான் கொடுத்துருப்பார். 4ஆம் இடத்துல குரு வந்து நல்லது செய்ய மாட்டார். இப்போ 5ஆம் இடத்துக்கு வந்து உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு மிக்க சிறந்த பலன்களை தரக்கூடியவராக இந்த குரு பகவான் இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால மிக்க மேன்மையான பலன்கள் கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். இந்த சமயங்களில் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு புத்திர பேர் இல்லாதவங்களுக்கு புத்திர பேர் அமையும். இந்த சமயத்தில் குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், மிக்க நல்ல பிள்ளைகளாக பிறப்பாங்க. நல்ல குழந்தைகளாக அவங்க எதிர்காலத்தில் வர்றதுக்கான அமைப்பு இருக்கும். ஏன்னா 5ல் குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கும்போது குழந்தை பேர் அப்படிங்கிற விஷயம் நடந்தால் அது ரொம்ப பெரும் பாக்கியம். அந்த விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வந்து நல்ல பிள்ளைகள், சமுதாயத்தில் வந்து ஒரு பேரும் புகழும் பெற்று விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மகர ராசிக்கு தற்போது குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுபவர்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறாரு இல்லையா? அப்போ உங்கள் நிலை உயரும். நல்லபடியாக, அதாவது யார்கிட்டையுமே நல்ல பேர் எடுக்க முடியாத நிலை ஏற்கனவே இருந்தது. இப்போ எல்லார்ட்டையுமே ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உருவாகும். இந்த ஆண்டு மிக்க சிறப்பான ஆண்டாக இந்த மகர ராசிக்கு இருக்கும்.